அடுப்பையும் வச்சு அடுப்பில் சட்டியும் தூக்கி வச்சாச்சு. நம்ம வேலை முடிஞ்சுப்பா. இப்போ உடனே காயை வெட்டிட்டு வரேன்னு போனால் ரெண்டு பேர்த்த என்ன காணையில? பெரியம்மைய பின்னாடி வர சொல்லி சொல்லு. நீ அங்கேயே இருந்து இறைச்சிய நாயை தான் தூக்கிட்டு போயிடாம பார்த்துக்க. ஏக்கா வா, என்ன சொல்லாம கொள்ளாம திடுதுப்புன்னு வந்திருக்க? நான் உனக்கு அரை மணி நேரமாக ஃபோன் பண்ணேன், நீ தான் எடுக்கவே இல்லை. நான் பிள்ளைகள் சாப்பிட்றதுக்கு சமையல் செஞ்சுட்டு இருந்தேன்லக்கா, அதனால தான் நீ ஃபோன் பண்ணதை கவனிக்கவே இல்லை. இப்போ சொல்லுக்கா, நீ எதுக்கு ஃபோன் பண்ண? நான் நேற்றுக்கே வந்துட்டு சொன்னேன்ல, இங்கே சிக்கன் எதுவும் வாங்கண்டான்னு. நான் வாங்கி பொரிச்சு தரேனேல, அதை நீ மறந்து எடுத்து தொலைச்சி போயிருந்தா உனக்கு ஃபோன் பண்ணேன். நான் நினச்சபடியே நான் சொன்னதை மறந்து நீ வாங்கி தொலைச்சிருக்கால. நான் ஒன்றும் இறைச்சி வாங்கிட்டு வரலக்கா, நீ வாங்கிட்டு வரலனா நாயே தூக்கி கொண்டு வச்சிச்சி. ஏக்கா பைய பேசுக்கா, நாய் தூக்கி கொண்டு வைக்கல, அவ்வளோ கேட்டால் வேணா கோச்சிக்கிட்டு போகிறாள்வே. சுந்தரி, நீ யாரை பற்றி பேசுக? ஏக்கா பெரிய ஊர்க்காரி இருக்காளாக்கா? ஆ ஆமாம் நீலா, அவளுக்கு என்ன? ஆ அவளும் அவளுக்கு ஃப்ரெண்டு மலர் இன்னொரு பிள்ளை வந்திருக்கலாக்கா, அவைய ரெண்டு பேர் இருந்தாக்கா இந்த இறைச்சியை வாங்கிட்டு வந்தாவ. அவளை வாங்கிட்டு வந்தானிக்கு அவளை வீட்டில் போய் கொண்டு வைக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு உன் வீட்டில் கொண்டு வச்சிருக்காள்வே? இப்போ எதுக்கிட்டே சிரிக்க? நீ சொன்ன மாதிரியே மறந்து தொலைச்சி இறைச்சி கடையில் போய் இறைச்சி வாங்கன்னு தான் கிளம்புனேக்கா. அவ்வளோ தான் நான் தப்பிச்சேன். பிள்ளைகள் வளர்ந்த பிறகாத இந்த மறதி விட்டு தொலைக்கலாம்ல. ஏக்கா டைப் பண்ணி பார்க்கேங்க்கா. என்ன தேடி சொல்லிட்ட, உனக்கு இதுக்கு அர்த்தம் தெரியுமா? அர்த்தம்லாம் தெரியும்க்கா, முயற்சி பண்ணி பார்க்கறது தானே. என்ன பாரு, உன்னையே இங்கிலீஷ் பேச சொல்லி கட்டாயப்படுத்தலை. இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச பேசு, அப்படி இல்லைன்னா சும்மா இரு. இதில் எதுக்கு அடுப்பு இருக்குது? அடுப்புக்கு மேலே சட்டி வேற இருக்குது, எதுக்கு? வேற என்னத்துக்குக்கா, சமையல் செய்யறதுக்கு தான். நான் உங்கள் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சிக்கன் பொரிச்சதை கொண்டு வந்திருக்கேன். என்னமே சோறோ ரசமும் தானே வைக்கணும், உள்ள ஸ்டவ்வில் வைக்க வேண்டியது தானே. biriyani செய்யறதுக்கு தான் அந்த சட்டி வச்சுருக்கேன்க்கா. நல்ல வேலை இப்போ மதி சொன்னியே, நான் வீட்டுக்கு போன பிறகு சொல்லாம வந்ததும் வந்துட்டேன். உங்களுக்கு biriyani செஞ்சு தந்துட்டே போகிறேன். நான் செஞ்சோம்னா தக்காளி சோறுன்னு பிள்ளைகளுக்கு கிண்டல் பண்ணும், அதனால் உங்ககிட்ட செஞ்சு தானே கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் உனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குல்லக்கா, அதான் ஒன்றுமே சொல்லலை. அந்த சட்டி தூக்கு உள்ளே கொண்டு போய் செய்வோம். உங்களுக்கு செஞ்சு தந்துட்டு வீட்டுக்கு போய் எனக்கு சமையல் செய்ய வேண்டிய வேலை இருக்குது, இங்கே வச்சே செய்வோங்க்கா. அவ்வளோளுக்காக நம்ம இதுக்கு கேஸை செலவு பண்ணணும். என்னது அவ்வளோளுக்காக செய்யணுமா? உள்ளே இறச்சி இருக்குல்லக்கா, அதை வச்சு தான் biriyani செய்யணும்னு அவ்வளோ சொன்னாள்வ. இப்போ அவ்வளோ எங்கே? வீட்டுக்கு போய் வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனாள்வ, என்ன காணையில். சுந்தரியக்கோ, உங்களுக்கு அடுப்பையும் சட்டியும் தூக்கி வைக்கிற ஒரே ஒரு வேலை தான். ஆனால் எங்களுக்கு பல்லாரி எடுக்கணும், தோலை உரிக்கணும், அதை பொடி பொடியாக வெட்டணும். அது மட்டுமா, தக்காளியை எடுக்கணும், அதையும் பொடி பொடியாக வெட்டணும். அதோட ஊட்டியில் இஞ்சி தோலை நீக்கி பூண்டோட சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். அதெல்லாம் செஞ்சு கொண்டு வரண்டாமா, அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. மூச்சரிக்கை பேசுனதெல்லாம் சரிதான், இதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு தான் நேரம் ஆயிட்டுன்னு சொன்னியல, எல்லாத்தையும் காணையில கை வீசமா கை வீசுன்னு வந்திருக்கியே. என்ன சுந்தரி இங்கிலீஷ்லாம் பேச படிச்சுக்கிட்டியே? பாராட்டுகிறது அப்புறமா பாராட்டுக்கா, முதல்ல இவ்வளோட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இங்கே கொண்டு வந்தா தூசில உள்ளதுக்கா, அதனால நாங்கள் அங்கே வச்சே மூடி வச்சுட்டு வந்திருக்கோம். ரொம்ப அறிவு கூடி போய் தான் இருக்குது. அங்கே மூடி வச்சது அந்த மூடியோட சேர்த்து இங்கே கொண்டு வைக்க வேண்டியதானே, தூசி தான் உள்ளதில்ல. நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே கொண்டு வந்திருக்கணும், மறந்து போய் இப்படி வச்சுட்டு வந்திருக்கோமே. நாங்கள் இப்போ உடனே இப்போ எடுத்துகிட்டு வரட்டுமா? அதெல்லாம் அதில் தானே இருக்குது, நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் சிக்கனை கழுவி கொண்டாங்க. என்னது சிக்கனை நாங்கள் கழுவணுமா? நீங்கள் ரெண்டு பேரும் தானே வாங்கிட்டு வந்தியே, நீங்கள் தான் கழுவணும். சரி சரி, நாங்களே கழுவி கொண்டு போகிறோம். சரி சுந்தரி, நம்ம அடுப்பை பற்றிச்சு வேலையை பார்ப்போம். சுந்தரிக்கோ உள்ளே இருந்து நெய்யை தான் எடுத்துகிட்டு வரணுமா? எல்லாம் இங்கேயே இருக்குது, நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நீ உள்ளே போய் சிக்கன் கழுவுக வேலையை பாரு. சரி சரி செய்க. ஒரு வேலை சொன்னால் அதை செய்யணும், அதை விட்டு போட்டு என் தங்கச்சியை குறை சொல்லுன்னே தெரியவா. என் தங்கச்சி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கா. இவ்வளோ ஒரு நாலு தக்காளியும் ஒரு அஞ்சு பல்லாரியும் வெட்டிக்கிட்டு பீத்து கழுவேன். ஆஹா, வாசனை மூக்க தூக்குது, எங்கேயோ சமையல் செய்கிறவ. சரி, நம்ம பிரியாணி செய்கிற வேலையை பார்ப்போம். என்ன சுந்தரி அடுப்பிட்டு என்னத்தை பண்ணுங்க? இஞ்சி பூண்டை உள்ளே போட்டிருக்கேன்க்கா, அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் கிண்டிட்டு இருக்கேன். என்னது இஞ்சி பூண்டை கிண்டிட்டு இருக்கியா? உள்ள முதல்ல இஞ்சி பூண்டையே போட்ட? இஞ்சி பூண்டை முதல்ல போடலக்கா, முதல்ல நெய் ஊற்றுனேன்னா அப்புறம் பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டேன்க்கா. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்டே போட்டேன். அவளை பொடிசா வெட்டி வச்சிருந்தாள் வேலை பல்லாரி, அதை தான் உள்ளே போட்டேன்க்கா. அதை நல்லா வசங்கின பிறகு தானே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டிருப்ப. நீ சொல்வாலக்கா கோல்டு ப்ரௌனுன்னு, அதே போல் வந்துச்சுக்கா. அதுக்கு பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டேன். என்னமே தக்காளி தான் போடணும், தக்காளி அங்கேயே தான் இருக்கோ? நான் இந்த ரெண்டை மட்டும் தான்க்கா கொண்டு வந்தேன், அது அங்கே தான் இருக்கு. நான் போய் எடுத்துகிட்டு வந்துடட்டா? நீ இங்கே நின்று கிண்டிட்டு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். சிக்கன் கழுவணுன்னு போனவுல என்ன காணையில்? தக்காளி வசங்கிறதுக்கு முந்தியாவது வாரல் விளான்னு பார்ப்போம். சுந்தரி அக்கா, சிக்கனை கொண்டு வந்துட்டோம். நீங்கள் சொல்லாமலே அரிசியும் கொண்டு வந்தாச்சு. ஒரு வழியாக ரெண்டு பேரும் கொண்டு வந்துட்டீங்களா? நான் கூட ஆள் விட வேண்டியது வருமோன்னு நினச்சேன். சிக்கனை கழுவணுன்னு போனவிய வர்றதுக்கு இவ்வளோ நேரம். தக்காளி கூட வசங்கியாச்சு. வேணுமே சிக்கனை தான் போடணும். போனால் போன இடத்துல நிற்காம சுறுசுறுப்பாக வேலையை பாருங்கம்மா. ஏன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்காம அடுப்பில் இருக்கிற சட்டியில் கொண்டு சிக்கனை போடு. சுந்தரி அக்கா ரொம்ப நல்ல வேணு, நான் சொன்னது உனக்கு இப்போ புரியுதா? புரியுது புரியுது. என்னது இது, அங்கே நின்று ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துட்டு இருக்கியே? இங்கே வந்து அடுப்பில் இருக்கிற சட்டியில் போடுற வழியே பாருங்க. உனக்கு கை வலிக்கும்ல சுந்தரி, நான் வேணா கிண்டட்டுமா? வேண்டாக்கா, நானே பார்த்துக்கிட்டேன். உனக்கு கால் வலிக்கும்னு சொன்னால கொஞ்ச நேரம் அதில் போய் உட்காரு. அதில் போய் நான் உட்காந்தேன்னா இங்கே உள்ள வேலையை யார் பார்க்குது? நீ என்ன கையை இப்படி வச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க? அதுதான் சிக்கனை சட்டியில் போட்டாச்சுல, அங்கே போக வேண்டியது தானே. நீலா, நீ இப்போ என்ன பண்ண போற?
அரிசியை உள்ளே போட போறேங்க்கா. அரிசியெல்லாம் இப்போ போடக்கூடாது, முதல்ல தண்ணி ஊற்றணும். நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டாக்கா? வேண்டாம் சுந்தரி, நீ பக்கத்தில் நின்று கிண்டிகிட்டே இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இல்லை, அவிய எதுக்கு நம்மளா இப்படி ஓயாமல் திட்டிகிட்டே இருக்கவ? அவிய திட்டலைன்னா நம்ம வேலை செய்ய மாட்டோம்ல, அதனால தான் அவிய நம்மளா திட்டிகிட்டு இருக்காவ. அச்சோ, சுந்தரி அக்காவோட அக்கா வராவ, நம்ம பேசுனது கேட்டிருந்துருக்குமோ? தண்ணி இவ்வளோ போதுமாக்கா? தண்ணி இவ்வளோ காணும், நீ உப்பு மட்டும் சரியா இருக்கான்னு செக்கப் பண்ணி பாரு. நீ என்னடி கையில் அரிசி வச்சு போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்க? நீங்கள் தானே நிற்க சொல்லி சொன்னீங்க. உப்பும் காரமும் சரியா இருக்கா சுந்தரி? நீ உப்பு தானக்கா சரியா இருக்கான்னு பார்க்க சொல்லி சொன்ன, நான் உப்பை தான் பார்த்தேன், காரத்தை பார்க்கல. சரியாக தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் கால் வலிக்குது, நான் அங்கே போய் உட்காருவேன். நீலா, நீ அரிசி உள்ளே போட்டுரு. சுந்தரி, அவ அரிசி உள்ளே போட்டு தான் கிண்டாம மூடி வச்சிரு. சரிக்கா, கிண்ட மாட்டேன். உனக்கு கால் வலிக்குன்னு சொன்னால கொஞ்சம் நேரம் அங்கே போய் உட்காரு.